வணக்கம், welcome to S R M REALTORS and VENTURESங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது லோ பட்ஜெட் உள்ள சைட்டு சேலுக்கு வந்திருக்குங்க. ஒரு சென்ட்டோட விலை வந்து எழுபதாயிரரூவா தாங்க. urgent sale site மூணு சென்ட்லேருந்து இருக்குது. ரீசேல் பிளாட்ஸுங்க. பக்கத்தில் வீடு, இபி, வாட்ரு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. கூடவே பக்கத்தில் வந்து ஐடி பார்க்கும் இருக்குது. இந்த வீடியோவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பற்றினா எல்லா தகவலும் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போயிட்டுருக்க வழியில் தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம எங்கேருந்து ரைட் கட் பண்ணிக்கோன்னு பார்த்தீங்கன்னா Trichy main ரோடுங்க. கோயம்புத்தூர் டு திருச்சி போகிற மெயின் ரோட்டில் பல்லடத்துக்கு முன்னாடியே காரணம்பேட்டை தாண்டோடனே கோடங்கிபாளையம் ஜங்ஷன்லேருந்து ரைட்டில் கட் பண்ணி வந்தீங்கன்னா ஆராக்குளம் ஊர் வருங்க. அங்கே தான் வந்து இப்போ புதுசாக வந்து ஜோகோ ஐடி பார்க்கெலாம் வந்திருக்கு. இந்த ஐடி பார்க்லேருந்து கரெக்டாக வந்து ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆக முடியும். கூகுள் மேப் லொக்கேஷனும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் எப்போ வேணால் போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தம் வந்து ஒரு எட்டு சைட்டு பக்கம் சேலுக்கு வந்திருக்கு. ரீசேல் பிளாட்ஸ் எல்லாமே வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு இந்த மாதிரி எல்லா டைரெக்ஷன்லையும் கலந்துருக்கும். ஃபஸ்ட்டில் வரவங்களுக்கு வடக்கு கிழக்கு கிடைக்கும். ஒரு வாரம் ரெண்டு மூணு நாள் கழித்து வந்து சைட் விசிட்டிங் பண்ணுறவங்களுக்கு தெற்கு மேற்கு சைட் தான் கிடைக்கும். மொத்தமே வந்து எட்டு சைட்டு தான் இருக்குது. ஜாயிண்ட் சைட்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்டு மூணு சைட்டு அந்த மாதிரி ஜாயிண்ட் சைட்டும் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை வந்து எழுபதாயிரரூவாங்க. செவன்ட்டி தௌசண்ட்க்கு ஒரு சென்ட்டு. மூணு சென்ட்லேருந்து ஆரம்பிக்கிது. மூணு சென்ட்டு மூன்றரை சென்ட் அந்த மாதிரி இருக்குது. மூணு டு மூன்றரை சென்ட். இந்த ரைட் சைடில் இருக்கிறது ஐடி பார்க்குங்க. ஜோகோ ஐடி பார்க்கோட என்ட்ரன்ஸு தான். இந்த ஏரியாவில் ஒரு சென்ட் வந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மூணு டு நாலு லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. இது வந்து urgent sale property. ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி சைட்டு போட்டு பிரித்தப்போ வாங்கினவங்க இப்போதைக்கு ரீசேல் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு ஒரு தடவை சொல்லுங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் பல்லடம் தாலுக்காவில் பல்லடம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் லிமிட்டில் வரக்கூடிய கோடங்கிபாளையத்துலேருந்து லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா ஜோ ஐடி பார்க்லேருந்து ஆராக்குளம் தாண்டி அப்படியே வந்து பல்லடம் செட்டிப்பாளையம் ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகும். இதுதான் பல்லடம் செட்டிப்பாளையம் ரோடுங்க. பல்லடம் டு கொச்சின் போகிற பைபாஸு. இந்த ரோட்டில் அப்படியே நேர் ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா முத்தாண்டிப்பாளையங்கிற ஊர் வரும். அங்கே தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குது. லேஅவுட் நேம் வந்து எம்ஆர் முருகன் நகர். இதான் வந்து முத்தாண்டிப்பாளையம் ஊருங்க. பக்கத்தில் வந்து கார் கார்பியூர் சிஏஆர்பியூஆர்இ இந்த கம்பெனி வந்து இருக்குது. கார்பியூர் கம்பெனி. அது பக்கத்துலேயே தான் இந்த லேஅவுட் வந்து அமைஞ்சிருக்கு.
Thirty feet road, twenty three feet ரோடுங்க. மண் ரோடு தான், தார் ரோடு கிடையாது. பக்கத்தில் வீடு இருக்குது, இபி இருக்குது. உடனடியாக வீடு கட்டுறதுனால கட்டிக்கலாம். தண்ணி கனெக்ஷனும் வருதுங்க, பஞ்சாயத்து வாட்ரு. இல்லை உங்களுக்கு அது டூ த்ரீ இயர்ஸ் கழிச்சு ரீசேலுக்குனாலும் இது ஓகே தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ஏரியாவில் ஒரு ஏக்கரோட ப்ரைஸே வந்து ஒன்றரை கோடி ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. ரீசேல் பிளாட்ஸு urgent சேலுங்கிறனால பழசு வாங்கினவங்க இப்போ இந்த ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. இந்த லேஅவுட்டை விசிட் பண்ண வரவங்க கால் பண்ணி சொல்லிட்டு வாங்க. கூகுள் மேப் லொக்கேஷன் வந்து பேக் சைடில், சைட்டோட பேக் சைடில் காமிக்கிறதும். ஏதாவது டவுட்ஸு இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ண வராங்க, வரக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி கால் பண்ணிங்கன்னா நாங்களே வந்து கூப்பிட்டு போய் காமிப்போம். சைட்டுக்கு இன்னொரு நூறு மீட்டர் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் ஹண்ட்ரட் டு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸாக இருக்குது. ரீச் ஆக போகிறோம். திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் பல்லடம் தாலுக்காவில் பல்லடம் ரிசர்ச் லிமிட்டில் வரக்கூடிய முத்தாண்டிபாளையம் அப்படிங்கிற ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குது. இந்த ரோட்லேயே வரலாங்க. பல்லடம் செட்டிப்பாளையம் ரோட்டில் வந்து கே ஐயம்பாளையத்துலேருந்து அனுப்பட்டி போகிற ரோட்டில் கட் பண்ணி வந்தீங்கனாலும் வரலாம். மூணு வழிகள் இருக்குது. கரடியாவி வந்து கரடியாவிலேருந்து அப்படியே கிழக்க வந்தீங்கன்னா அனுப்பட்டி போகிற வழியில் வந்தீங்கனாலும் அனுப்பட்டியிலேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணி வரலாம். கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களாம் இப்படி அனுப்பட்டி கரடியாவிலேருந்து வர்றதா பக்கம். இப்போ நம்ம இந்த லேஅவுட்டுக்கு ரீச் ஆகிட்டோங்க. போகிற வழியில் தான் மண் தடம் தாங்க. முப்பது அடி ரோடு. லோ பட்ஜெட்டில் சின்ன வீடு கட்டி இருக்கவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே ஏரியாவில் நம்மகிட்ட வந்து ஃபார்ம் லேண்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இருபத்தஞ்சி சென்ட்டு, எழுபது சென்ட்டு, தார் ரோடு பேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கார்னர் லேண்டாகவும் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு எதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். இதே மாதிரி ஆடு போட்டு சேல் பண்ணி தரோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ஏரியாவில் வந்து விசாரித்து பாருங்கள், சென்ட் என்ன ரேட்டுக்கு போயிட்டுருக்குன்னு. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கம்மி இந்த ஏரியாவில் சைட்டே கிடையாதுங்க. சென்ட்டு ரொம்ப ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டி. Trichy main ரோட்லேருந்து வந்தீங்கனாலும் ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். பல்லடம் செட்டிப்பாளையம் பைபாஸ் வந்து ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. நல்லா ஒரு ஜங்ஷனான ஒரு ஏரியா தான். பழைய லேஅவுட்டுங்க. வீடு வந்து பக்கத்தில் வந்து ஒரு ரெண்டு வீடு ஆகிருக்கு, ஓட்டு வீடு தான் இருக்குது. இந்த லேஅவுட்டுக்குள்ளார இன்னும் எதுவும் ஆகலைங்க வீடுகள்லாம். ஆனால் இபி இருக்குது, வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது, உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். டிடிசிபி அப்ரூவ்டு கிடையாதுங்க. பழைய லேஅவுட்டு, அன்அப்ரூவ்டு சைட்டு.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி நான் போடுற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அன்னன்னைக்கு போடுறது உங்களுக்கு அன்னன்னைக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.